சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தினுடைய முதல் பகுதி. அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு. ஆமேன். இன்றைக்கு நீங்க ஒருவேளை தேவ சமூகத்துல அழுது கொண்டும் விண்ணப்பம் பண்ணிக்கொண்டும் வேண்டுதல் பண்ணிக்கொண்டும் ஜெபம் பண்ணிக்கொண்டும் இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்லுகிறார், உங்களுடைய சீசன் மாறப்போகிறது. அதாவது நீங்க அழுது கொண்டே இருக்க போவது இல்லை. நீங்கள் அழுவதற்கு ஒரு காலம் உண்டானால் நீங்க நகைத்து தேவனை துதிப்பதற்கும் ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறேன் என்று தீர்க்க தரிசனமாக இன்றைக்கு உங்களோடு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆமேன். பாருங்களேன், ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல அன்னாள் அழுது வேண்டி விண்ணப்பம் பண்ணுவதற்கு ஒரு காலத்தை தேவன் வைத்திருந்தார். அதே நேரத்துல ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல அவங்க எதுக்காக அழுதாங்களோ அதை பெற்றுக்கொண்டு தேவனை துதித்து பாடி மகிமைப்படுத்தவும் ஒரு காலத்தை வைத்திருந்தார். இதே போலதான் ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார், இன்றைக்கு நீங்கள் அழுது மன்றாடவும் ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். அதே போல நீங்க அகமகிழ்ந்து கொண்டாடவும் ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த நாட்கள் சீக்கிரமாக வருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் நீங்க பார்த்தீங்கன்னா அளவிட்டுக்கிட்டே பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் அவர் கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், நம்முடைய பிள்ளைகள், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள், நம்ம வீட்டில் வேற யாராவதா கூட இருக்கட்டும், அவங்க அழுது கொண்டே இருப்பார்களானால் அதை நாம் பார்த்து கொண்டே இருப்பது, நமக்கு பிரியமானவர்கள் அழுது கொண்டே இருப்பதை நாம் பார்த்து கொண்டே இருப்பது நமக்கு பிரியமா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அதே போலதான் ஆண்டவர் நம்மை மிகவும் அதிகமாய் நேசிக்கிறார். அவருடைய பிள்ளைகள் அழுது கொண்டே இருப்பதை அவர் விரும்பாத தேவனாக இருக்கிறார். அப்ப பாருங்க, அழுது விண்ணப்பம் பண்ணி வேண்டுவதற்கு ஒரு காலத்தை இப்பொழுது தேவன் உங்களுக்கு வைத்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தையை அறிவிக்க சொன்னார். அதனாலதான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க அழுது மன்றாடி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நிச்சயமாக அகமகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல நாட்களை தேவன் உங்களுக்காக நல்ல காலத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆமேன். அப்ப ஏன் ஆண்டவரே இந்த ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கு அப்படின்னு நீங்க சொல்லி கேட்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு பாருங்க, அன்னாள் ஒரு ஆலயத்துக்குள்ள அழுது செபித்த அந்த ஒரு காரியம் இன்றைக்கு எவ்வளவு பேரை ஆசீர்வதித்திருக்கிறது, எவ்வளவோ பேருக்கு சாட்சியாக இன்றைக்கு அன்னாள் மாறி இருக்கிறார்கள், எவ்வளவோ பேர் வாழ்க்கையை திடப்படுத்தி எழுப்பி கட்டி இருக்கிறது. அதே போலதான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்க கடந்து போகிற இந்த அழுகையின் பள்ளத்தாக்கு அநேகருக்கு அழகான நீரூற்றாய் மாறப்போகிறது. அதனால உங்களை ஆண்டவர் சில வேளைகள்ல இந்த அழுகையின் பள்ளத்தாக்குல உருவ நடக்க விட்டு கொண்டிருக்கிறார். ஆமென். அப்ப நீங்க பாருங்க, நான் உருவ நடப்பது அநேகருக்கு ஆசீர்வாதமா மாறப்போகிறது. நான் அன்னாளை போல அநேகருக்கு ஆசீர்வாதமா மாறப்போறேன், அநேகருக்கு சாட்சியா மாறப்போறேன். என்னுடைய சாட்சியை கொண்டு அநேகருடைய விசுவாச வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட போகிறது. என்னுடைய சாட்சியை கொண்டு அநேகர் விசுவாசத்தை திடப்பட போகிறார்கள். அநேகருடைய கண்ணீர் என்னுடைய வாழ்க்கையை கொண்டு மாறப்போகிறது. இந்த அழுகையின் பள்ளத்தாக்கை கொண்டு அநேகருடைய அழுகையின் பள்ளத்தாக்கு மாறப்போகிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை என்ன சொல்லுகிறார்? தீர்க்க தரிசனமாக உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆமென். அப்ப அந்த அழுகையின் பள்ளத்தாக்கு உங்களுக்கு அழகான நீரூற்றாய் உங்களுக்கும் மாறும், அநேகருக்கும் இந்த பாதை ஆசீர்வாதமாக மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உங்களை சில வேளைகள்ல இந்த மாதிரி சில பாதைகள்ல தேவன் என்ன செய்ய கொண்டிருக்கலாம், உருவ நடக்க பண்ணி கொண்டிருக்கலாம். அதனால தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு சீசன் பிரேக்கிங் மிராக்கிள் ஆண்டவர் செய்ய போகிறார். உங்களுடைய சீசன் மாறப்போகிறது. நீங்க அழுது கொண்டே இருக்க போவதில்லை. நீங்கள் நகைக்கிற ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். துதிக்கிற ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். அன்னாளை போல அநேகருக்கு சாட்சியாக மாறுகிற ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அநேக இடங்கள்ல உங்களை கொண்டு போய் உங்களுடைய சாட்சி அநேகரை திடப்படுத்தி கட்டி எழுப்புகிற நாட்களையும் தேவன் என்ன செய்திருக்கிறார், உங்களுக்காக வைத்திருக்கிறார். அதனால நீங்க எப்பவுமே இப்படியே இருக்க போறதில்ல. தேவன் அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு அறிவிக்கிறார். அழுது மன்றாடுகிற நீங்கள் அகமகிழ்ந்து கொண்டாடக்கூடிய நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின் வழி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாட்கள்ல அழுது கொண்டு விண்ணப்பம் பண்ணி கொண்டும் உம்முடைய சமூகத்துல வேண்டுதல் செய்து கொண்டும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அழுகையின் பள்ளத்தாக்கையும் நீர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே அதை அழகான நீரூற்றாய் பிள்ளைகள் வாழ்க்கையில மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேகருக்கு சாட்சியாக, அநேகரை கட்டி எழுப்புகிற ஆண்டவரே பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை நீங்க எழும்ப பண்ணி அநேகருக்கு ஆசீர்வாதமா மாற்ற போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியாய் இந்த பிள்ளைகளுடைய அழுகையின் பள்ளத்தாக்கு மாறப்போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அழகான நீரூற்றாக மாறப்போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அழுது மன்றாடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அகமகிழ்ந்து கொண்டாடக்கூடிய நாட்களை தேவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொடுத்து மகிழ பண்ண போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.